ஹை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் காலை வணக்கம் வார தொடக்கமான இன்று பாத்தீங்கன்னா தங்கத்தோட விலை சூப்பரா குறைஞ்சிருக்குங்க எவ்வளவு குறைஞ்சி என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கறத இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட் தங்கத்தின் விலையை பத்தி பார்த்துட்டு அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பாக்கலாங்க இருபத்தி கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு பத்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் பத்தாயிரத்து இருநூற்று பத்து ரூபாய்க்கும் எட்டு கிராமிற்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எண்பத்தி ஓர் ஆயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது அடுத்து தூய தங்கமான இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம் பத்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் பதினோராயிரத்து நூற்று முப்பத்தி எட்டு ரூபாய்க்கும் எட்டு கிராமிற்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எண்பத்தி ஒன்பதாயிரத்து நூற்று நான்கு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது நீங்க இது வரைக்கும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணல அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பார்க்கலாங்க இன்னைக்கு வெள்ளியின் விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க ஒரு கிராம் நூற்று நாற்பத்தி மூன்று ரூபாய்க்கும் ஒரு கிலோ ஒரு லட்சத்து நாற்பத்தி மூன்றாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது நம்ம சேனலில் தினமும் கோல்டு ப்ரைஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம் நகை வாங்கணும்னு பிளான் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்க தேங்க் யூ ஃபார் வாட்சிங்